உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா புதுசாக நகை வாங்குறத விட கையில் இருக்கிற நகையை பத்திரமா வச்சுக்கிறது புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன். நம்மளை மாதிரி மிடில் கிளாஸுக்கெல்லாம் எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது நம்மளோட இந்த கோல்டு ஜுவல்ஸ் தான். எப்போ நமக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டாலும் நம்ம இந்த நகையை அடமானம் வச்சு தான் அந்த பணத்தை யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடகு வச்ச நகையை எப்படி ஈஸியாக திருப்பலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பத்து டிப்ஸு தான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட்டு நகையை எங்கே அடகு வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மள நிறையா பேர் என்ன பண்ணுவோன்னா, பேங்க்கில் அடகு வைப்போம், இல்லை என்பிஎஃப்சி, அப்படி இல்லைன்னா சேட்டு கடையில் அடகு வைப்பாங்க. இதில் பேங்க்குன்னு எடுத்துட்டோன்னா ப்ரைவேட் பேங்க்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் பேங்க்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த கூட்டுறவு சொசைட்டிலாம் இருக்குல்ல, அங்கே வைப்பாங்க. இந்த என்பிஎஃப்சி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த முத்தூட் ஃபினான்ஸ், மணப்புரம் ஃபினான்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதுலேயும் வைப்பாங்க. இதில் பேங்க்கில் இல்லை அந்த சொசைட்டியில் வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா வட்டி இங்கே வந்து கம்மியாக இருக்கும். இந்த சொசைட்டிஸில் வந்து நம்ம எல்லாராலையுமே போய் அடகு வச்சிட முடியாது. அக்ரிகல்ச்சரல் லேண்ட் இருக்கவங்க மட்டும்தான் அங்கே அடகு வைக்க முடியும். பேங்க்கை விடவுமே அங்கே வட்டி இன்னும் கம்மியாக இருக்கும். முதல்ல பேங்க்கில் இருக்கிற நகையெல்லாம் எவ்வளோக்கு அடகு இருக்குது அப்படிங்கிறத ஒரு நோட்லேயோ இல்லை நம்ம ஃபோன்லேயோ நோட் பண்ணி வச்சுக்கணும். குறைவான அமௌண்ட்டில் இருந்து அதிகமான அமௌண்ட்டில் இருக்க ஜுவல் லோனை ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணி எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த குறைவான ஜுவல் லோனை வந்து திருப்புறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அப்படி நம்ம குறைவான அமௌண்ட்டில் இருக்க அந்த ஜுவல் லோனை கட்டி நம்ம அந்த ஜுவல்லை திருப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும் அடுத்தடுத்த நகையை திருப்புறதுக்கு. இதுவே ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கும். இந்த நகை கடனை திருப்புறதுக்கான என்னென்ன வழிகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை வந்து கட்டலாம். இப்படி மாதம் மாதம் கட்டுறது வந்து நம்ம டைரெக்டாக பேங்க்குக்கு போக முடிஞ்சிச்சுன்னா போய் கட்டலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டியூ டேட்டை வந்து செட் பண்ணணும். இந்த டியூ டேட் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா, பேங்க்குக்கு போயிட்டு நம்ம எழுதி கொடுக்கணும். நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து இவ்வளோ அமௌண்ட்டை வந்து நீங்கள் மாதம் மாதம் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து அது இதிலேருந்து டெபிட் பண்ணி அதில் க்ரெடிட் பண்ணிவிடுவாங்க. வருஷ கடைசியில் அசலையும் வட்டியையும் கட்டி திருப்புறதுக்காக ஆர்டியோ இல்லை ஏலச்சீட்டோ போடலாம். இந்த சீட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நம்பிக்கையான ஆளாக இருக்கணும். இது வந்து ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டுன்னு நிறையா மெத்தட் இருக்கும். அந்தந்த ஏரியாவில் என்ன இருக்கோ அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த சீட்டு போட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழித்து எடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு லாபமாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து நஷ்டமாக தான் இருக்கும். இந்த அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கு எப்படியெல்லாம் பணத்தை வந்து நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வரும். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் க்ரியேட் பண்ணுறது. இந்த பணம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் திடீர்னு ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு இந்த பணத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ். இதில் வந்து லைஃப் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் ரெண்டுமே இருக்கணும். நம்ம கடன் வாங்குறதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தோன்னா அது வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி. இந்த இன்சூரன்ஸ் இருந் இருந்தது அப்படின்னா நம்ம யார்கிட்டையும் போய் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. தேர்ட் ஒன், நம்மளோட சேலரியில் ஒரு டுவெண்ட்டி இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்ம சேவ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளோட சேலரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து நம்ம நகை கடனுக்காக எடுத்து வச்சிடணும். இந்த அமௌண்ட்டை நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆர்டியாக போடலாம், அப்படி இல்லைன்னா ஒரு சீட்டு போடலாம், அப்படி இல்லைன்னா மாதம் மாதம் போய் அமௌண்ட்டாகவே கட்டிடலாம். இப்படி அமௌண்ட்டாக கட்டுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு மாதம் ஒரு ஐயாயிரரூவா கட்டுறோம் அப்படின்னா அந்த ஐயாயிரரூவாயில் அசலும் வட்டியும் போக மிச்ச அமௌண்ட்டுக்கு தான் நம்ம அடுத்த மாதத்துலேருந்து கட்ட ஆரம்பிப்போம். இப்போ ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு நகைக்கடன் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு ஐயாயிரரூவா கட்டிட்டோம் அப்படின்னா அந்த ஐயாயிரரூவா வந்து அசலும் வட்டியும் போக அடுத்த மாதத்துலேருந்து நம்மளோட அசல் அமௌண்ட் ஐம்பத்தி ஆறாயிரமாக குறைஞ்சிரும்.
ஃபோர்த் பாயிண்ட் என்னென்னா, தேவையில்லாமல் பொருட்களை வாங்கி சேர்க்கறது. ரீல்ஸில் பார்க்குற எல்லா பொருளையும் தேவையில்லாமல் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, இந்த மாதிரியான அனாவசிய செலவுகளை குறைக்கணும். ஃபிஃப்த்து ஒன், கார்டு யூசேஜை குறைச்சிட்டு கேஷாகவே கொடுத்து எல்லாத்தையும் வாங்க பார்க்கணும். இப்போ நம்ம கார்டில் வாங்கினோம் அப்படின்னா எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. இதே கேஷாக கொடுக்குறோம் அப்படிங்கிற போது தான் நமக்கு வந்து அந்த பெயின் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தெரியும். சிக்ஸ்த்து ஒன், ஷாப்பிங்கை குறைக்கிறது. இப்போ நம்ம வீக்கெண்டில் எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். போகிற இடத்துல ஏதாவது ஒரு திங்ஸ் பார்ப்போம், அது பார்க்க நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி அனாவசியமான ஷாப்பிங்கை வந்து குறைக்கிறது நல்லது. செவன்த் ஒன், ஏற்கனவே நமக்கு ஒரு இஎம்ஐ போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த கடனை அடைச்சிட்டு தான் அடுத்த கடனை பற்றி நம்ம யோசிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு இஎம்ஐ போயிட்டுருக்கும் போதே இன்னொரு பொருளையும் இஎம்ஐயில் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எயித்து ஒன், பட்ஜெட் போட்டு அதுக்குள்ளே நம்மளோட செலவுகளை கண்ட்ரோல் பண்ண பார்க்கணும். பட்ஜெட் எப்படி போடணும்னு தெரியாதவங்க பிகினர்ஸ் எப்படி பட்ஜெட் போடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு பழகிட்டோம் அப்படின்னா தேவையில்லாத பொருட்களை நம்ம வாங்கவே மாட்டோம். நைன்த் ஒன், உண்டியல் சேமிப்பு. இப்போ நம்ம காய்கறி வாங்க கடைக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அங்கே ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் செலவாகுது அப்படின்னா மிச்சம் இருக்கிற அந்த அஞ்சு ரூபாயை எடுத்து அந்த உண்டியலில் போடலாம். இந்த மாதிரி நம்ம எந்த திங்ஸ் வாங்க போயிட்டு மிச்சம் இருந்தாலும் அந்த மிச்சம் அமௌண்ட்டை வந்து இந்த உண்டியலில் போடலாம். நம்ம நினப்போம் இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாலெல்லாம் என்ன பெருசாக வந்துட போகுது அப்படின்னு. இதை நம்ம ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது இது ஒரு நல்ல ஹேபிட்டாகவும் மாறிடும். ஒரு த்ரீ மந்த்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து அந்த உண்டியலை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அப்போ தான் நமக்கு தெரியும் நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது. Tenth one, money saving challenge. இது வந்து ஒரு நாளைக்கு பத்து ரூபா சேர்க்குறதா இருக்கலாம், இல்லை ஒரு நாளைக்கு நூறுரூவா சேர்க்குறதா இருக்கலாம். இது அவங்கவுங்க வசதியை பொறுத்தது. இந்த மெத்தட் மூலமாகவும் நம்ம மணியை சேவ் பண்ணலாம். நம்மளோட முதல் செலவே சேமிப்பாக தான் இருக்கணும். நான் செலவு செஞ்சுட்டு மிச்சம் இருக்கிற பணத்தில் சேமிச்சுக்கிறேன் அப்படின்னா அது பண்ணவே முடியாது நம்மளால். இப்போ ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறவங்க ஒரு ஐயாயிரம் ரூபாயை தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருபதாயிரம் ரூபா தான் நம்மளோட சம்பளம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்மளோட செலவுகளை செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம நகையெல்லாம் அடகு வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அவசியமான செலவுக்கு தான் அந்த நகையை அடகு வைப்போம். அதை ஒரு இடம் வாங்கவோ இல்லை வீடு கட்டவோ இல்லை பிஸ்னஸ் பண்ணவோ இந்த மாதிரியான ஒரு முக்கியமான செலவுகளுக்காக தான் அந்த நகைகளை நம்ம அடகு வைப்போம். அப்படி வைக்கிற நகைகளை சரியான நேரத்தில் அசலையும் வட்டியையும் கட்டி அந்த நகையை திருப்பி வைக்கிறதும் ரொம்ப முக்கியம். நகைக்கு எப்படி பணம் கட்டலாம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம சம்பளத்துலேருந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை கட்டலாம். அப்படி இல்லைன்னா சீட்டு போட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்து அந்த நகையை திருப்பலாம். முதல்ல எத்தனை மாதத்தில் அந்த நகையை திருப்ப போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இப்போ ஒரு வருஷத்தில் நம்ம திருப்ப போகிறோம் அப்படின்னா நம்மளோட அசல் அமௌண்ட்டை பன்னெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். அந்த அமௌண்ட்டை மாதம் மாதம் கட்டுற மாதிரி பார்க்கணும். இதை ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நகையை வந்து அடகு வச்சுருக்கோம் அப்படின்னா அதை பன்னெண்டு மாதத்தில் நம்ம திருப்பலான்னு டிசைட் பண்ணுறோம். அப்போ அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை பன்னெண்டால் டிவைட் பண்ணணும். அப்படி பண்ணோன்னா மாதம் பத்தாயிரம் வருமா? இந்த பத்தாயிரத்தை வந்து மாதம் மாதம் கட்டிட்டோம் அப்படின்னா வருஷ கடைசியில் மிச்சம் எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து நம்ம கட்டிடலாம். அது கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டாக தான் இருக்கும். இன்னொரு சினாரியோ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ எங்களுக்கு எந்த இன்கமுமே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் எப்படி நகையை திருப்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நகையை நம்மளால் திருப்பவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அந்த நகைகளை விற்று அந்த பணத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்லது. அப்படி இல்லாமல் அந்த நகைகளை வந்து மூழ்க விட்டுட்டோம் அப்படின்னா அதனால நம்மளுக்கு எந்த யூஸுமே இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி நம்ம விற்கிறது மூலமாக நம்மளுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டாவது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் நம்மளால் நகை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது அப்படின்னா அப்போதைக்கு நம்ம வேறு நகைகளை வாங்கிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவில் பார்த்த ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை லைக் பண்ணிவிட்டு
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.